எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டிலுள்ள இலங்கையர்கள் நாடு திரும்புவதில் சிக்கல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் எழுபத்தி ஐந்து மில்லியன் செலுத்திய பூஜித். யாழ் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பாடசாலை மாணவி பாலியல் துஷ்பிரயோகம், மாணவன் கைது. ஆறு வயதான மட்டக்களப்பு மாணவி உலக சாதனை. அதிக விடுமுறை பெற்ற ஜனாதிபதியாக வரலாற்றில் பதிவான பைடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க இலங்கைக்கு வரவிருக்கும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நாட்டின் தற்போது நிலவும் விசா மற்றும் கடவுச்சீட்டு நெருக்கடி காரணமாக சிரமங்களை எதிர்நோக்குவதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அதிக எண்ணிக்கையிலான இலங்கை புலம்பெயர் தொழிலாளர்கள் தேர்தலுக்காக நாடு திரும்ப எதிர்பார்த்துள்ளதாகவும் கடவுச்சீட்டு காலாவதியானவர்கள் கடவுச்சீட்டை புதுப்பிப்பதில் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் விசா பெறுவதில் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் வேண்டுமென்றே பிரச்சினைகளை மோசமடைய அனுமதித்துள்ளதா என சந்தேகிக்கப்படுகிறதா என அவர் தெரிவித்துள்ளார். தற்போது கடவுச்சீட்டு அச்சிடப்படுவதற்கான புத்தகங்கள் தீர்ந்துவிட்டதால் நாளாந்தம் வழங்கப்படும் கடவுச்சீட்டு தொகையில் குறைவு ஏற்பட்டதை அடுத்து நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் எழுபத்தி ஐந்து பில்லியன் ரூபாவை முன்னாள் காவல்துறை மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர செலுத்தியுள்ளார். உயர் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின் அடிப்படையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி குறித்த தொகையை செலுத்த முடித்துள்ளார். முன்னாள் காவல்துறை மா அதிபர் முழு தொகையையும் எட்டு தவணை முறைகளில் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு விதிக்கப்பட்டிருந்த நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு தொகையும் செலுத்தி முடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மற்றும் நாகப்பட்டினத்துக்கு இடையிலான சிவகங்கை பயணிகள் சேவை கப்பல் மேலும் ஒரு நாளுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி முதல் சனிக்கிழமைகளிலும் கப்பல் இயக்கப்படும் என்று கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆரம்பித்த சிவகங்கை கப்பல் சேவை நாளாந்தம் நடைபெற்று வந்தது. எனினும் குறைந்த பயணிகள் வருகை காரணமாக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் கப்பல் போக்குவரத்து சேவை மட்டுப்படுத்தப்பட்டு சேவைகள் நடத்தப்பட்டு வருகிறது. பயணிகளின் கோரிக்கையை ஏற்று செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் சனிக்கிழமைகளில் சிவகங்கை பயணிகள் சேவை கப்பல் இயக்கப்படும். இதன்படி வாரத்தில் செவ்வாய்க்கிழமை, வியாழன், சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் கப்பல் இயக்கப்படும். பயணிகள் பயணச்சீட்டை முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
மொனராகலை தனமல்வில பிரதேசத்தில் உள்ள பிரபல பாடசாலை மாணவியொருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் அதே பாடசாலையில் கல்வி கற்கும் சக மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தனமல்வில போலீசார் தெரிவித்துள்ளனர். தனமல்வில போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் பதினோராம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவி வைத்தியசாலையில் பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெல்லாவாய நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தனமல்வில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு ஆறு வயதுடைய காவ்யா சிறி என்ற மாணவி உலக சாதனை ஒன்றை நிலைநாட்டியுள்ளார். காவ்யா சிறி மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் ஆறு வரிசைகளை கொண்டு இருநூறு கூட்டல் மற்றும் கழித்தல் எண்களுக்கு ஆறு நிமிடங்கள் ஐம்பது வினாடிகளில் விடையளித்து சோழன் உலக சாதனை படைத்துள்ளார். இந்நிகழ்வை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம், பீப்பிள்ஸ் ஹெல்பிங் பீப்பிள்ஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம் போன்ற அமைப்புகள் இணைந்து நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதியான JoeBiden தனது நான்கு வயது பதவிக்காலத்தை ஐநூற்று முப்பத்தி இரண்டு விடுமுறை நாட்கள் எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளது. இது ஒரு சராசரி அமெரிக்க அலுவலக ஊழியர் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் எடுக்கும் சராசரி விடுமுறை நாட்களுக்கு சமனானது என்று கணிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஒரு அலுவலக ஊழியர் வருடத்துக்கு சராசரியாக பதினோரு விடுமுறை நாட்களை எடுத்துக்கொள்ள முடியும். இருப்பினும் எண்பத்தி ஒரு வயதான பைடன் தனது ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஆறு நாட்கள் பதவிக்காலத்திலிருந்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு நாட்கள் விடுமுறைக்காக செலவழித்துள்ளார். இது அவரது பதவிக்காலத்தின் நாற்பது சதவீதமாகும்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டிலுள்ள இலங்கையர்கள் நாடு திரும்புவதில் சிக்கல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் எழுபத்தி ஐந்து மில்லியன் செலுத்திய பூஜித். யாழ் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பாடசாலை மாணவி பாலியல் துஷ்பிரயோகம், மாணவன் கைது. ஆறு வயதான மட்டக்களப்பு மாணவி உலக சாதனை. அதிக விடுமுறை பெற்ற ஜனாதிபதியாக வரலாற்றில் பதிவான பைடன்.